இறையேசுவில் பிரியமான மாதா தொலைக்காட்சி அன்பர்களே, தினம் ஒரு திருப்பாடல் நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் தியானிக்க இருக்கக்கூடிய திருப்பாடலானது திருப்பாடல் எண் 13. இந்த திருப்பாடல் மிகவும் உணர்வு பூர்வமானது. மனிதர்களுடைய உணர்வுகளை மிகவும் ஆழமாக, மிகவும் நேர்த்தியாக இதில் எழுதப்பட்டிருக்கின்றது. அதிலும் குறிப்பாக துரோகம் மற்றும் விரக்தி, இந்த இரண்டு உணர்வுகளை பற்றி திருப்பாடல் ஆசிரியர் மிகவும் அழகாக இதிலே அவர் வெளிப்படுத்தியிருக்கின்றார். இதனுடைய வரலாற்று பின்னணியை நாம் பார்க்கும்போது தாவீது அரசரை பற்றின ஒரு திருப்பாடலாகத்தான் இது இருக்கின்றது. தாவீது அரசர் கடவுளின் மீது மிகவும் அன்பு கொண்டிருந்தார். அவர் தான் அன்பு செய்த பிறரின் மீதும் அதிகமாக அன்பு வைத்திருந்தார் என்பதை பழைய ஏற்பாடுகளை நாம் பல நிகழ்வுகளில் சந்தித்து நாம் வாசித்து நாம் கேட்டிருக்கின்றோம். அப்படிப்பட்ட ஒரு உணர்வுபூர்வமான ஒரு மனிதரை குறித்து தான் இந்த திருப்பாடலில் திருப்பாடல் ஆசிரியர் மிகவும் அழகாக வெளிப்படுத்தியிருக்கின்றார். குறிப்பாக அவருடைய உயிருக்கு ஆபத்தான நேரங்கள் வந்தபோது, அவர் தன்னுடைய வாழ்விலே துன்பங்கள் சந்தித்த போது, தான் நம்பியவர்கள் அவரை கைவிட்டு அவருக்கு துரோகம் இழைக்கும் போது அந்த துரோகத்தை தாங்கிக் கொள்ள முடியாமல் அவர் வேதனையில் பரிதபித்த போது கடவுளிடம் தன்னுடைய புலம்பலை அவர் வெளிப்படுத்துகிறார் என்பதைத்தான் இந்த திருப்பாடலுடைய துவக்க பகுதியில் நாம் வாசித்து நாம் அறிந்து கொள்ளலாம். அன்புக்குரியவர்களே, இந்த திருப்பாடல் மிகவும் உணர்வு பூர்வமானது. தாவீது அரசருடைய ஒவ்வொரு உணர்ச்சிகளையும் அவர் எவ்வாறு கடவுளின் மீது அன்பு கொண்டிருந்தார், எவ்வாறு பிறருடைய அந்த துரோகங்களையும் வேதனைகளையும் அவர் தாங்கி கொண்டு அதனால் அவர் எந்த அளவுக்கு வேதனை அடைந்திருக்கிறார் என்பதைத்தான் இத்திருப்பாடல் மிகவும் நேர்த்தியாக வெளிப்படுத்தியிருக்கின்றது. இதனுடைய இறையியல் பின்னணியில் நாம் பார்த்தோம் என்றால் இதிலே குறிக்கப்பட்டுள்ள மனித உணர்வுகள், அதாவது தாவீது அரசனுடைய அந்த புலம்பல், இந்த புலம்பலை நாம் நம்முடைய வாழ்க்கையோடு நாம் ஒப்பிட்டு பார்த்து கொள்ளலாம். ஏனென்றால் நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் நாம் பல பிரச்சனைகளை சந்தித்து கொண்டுதான் இருக்கின்றோம். அப்படிப்பட்ட நிலையில் நாம் கடவுளை நாட வேண்டும், கடவுளிடம் நம்முடைய பிரச்சனைகளை எடுத்துரைக்க வேண்டும் என்பதைத்தான் தாவீது அரசர் இதன் மூலமாக வெளிப்படுத்தியிருக்கின்றார். தன்னுடைய பிரச்சனைகளை அவர் பிறரிடம் யாரிடமும் அவர் பகிர்ந்து கொள்ளவில்லை. அனைத்தும் இறைவனால் இயலும் என்கின்ற ஒரு நம்பிக்கையோடு கடவுளிடம் தன்னுடைய அந்த புலம்பலை அவர் மன்றாட்டாக வைக்கின்றார் என்பதை இத்திருப்பாடலின் மூலமாக நாம் அறிந்து கொள்ளலாம். இரண்டாவது பார்த்தோம் என்றால் கடவுளின் மீது அவர் வைத்திருக்கின்ற ஆழமான நம்பிக்கை. அவர் தன்னுடைய துவக்கத்தில் தன்னுடைய வேதனையை அவர் கடவுளின் மீது கொட்டி தீர்த்தாலும் கடவுளால் இயலாதது ஒன்றும் கிடையாது, கடவுளால் என்னுடைய பிரச்சனைகள் அனைத்தும் முடிந்துவிடும், கடவுள் என்னுடைய துன்பத்தை ஒரு நாள் மகிழ்ச்சியும் இன்பமும் நிறைந்ததாக மாற்றி விடுவார் என்கின்ற ஒரு ஆழமான ஒரு அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கையோடு இருக்கிறார் என்பதை இத்திருப்பாடலானது அழகாக எடுத்துரைக்கின்றது. அது மட்டுமல்லாமல் தன் வாழ்க்கையில் அவர் சந்திக்கின்ற அனைத்து துன்பங்களையும் அவர் இதன் மூலமாக ஏற்றுக்கொள்கின்றார். அந்த ஏற்றுக்கொள்ளுதலை நம்முடைய வாழ்க்கையில் ஒரு பாடமாக நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். மூன்றாவது பார்த்தோம் என்றால், தன்னுடைய அந்த பிரச்சனைகள் தீர வேண்டும் என்பதற்காக அவர் கடவுளிடம் மன்றாடுகின்றார். கடவுளிடம் நாம் கொண்டிருக்க வேண்டிய ஒரு நேர்மையான உரையாடலை பற்றி தான் இந்த ஜெபமானது கூறப்படுகின்றது. நாம் ஒவ்வொரு நாளும் கடவுளிடம் பல காரியங்களை குறித்து நாம் மன்றாடி கொண்டிருக்கின்றோம். ஆனால் நாம் மனதில் ஏதோ ஒரு நினைப்பை வைத்து கொண்டு தான் நாம் மன்றாடுகின்றோம். அனைத்தையும் கடவுள் அறிந்திருக்கின்றார். ஆனால் நாம் அதை நாமாக கடவுளிடம் வெளிப்படுத்த வேண்டும் என்று கடவுள் விரும்புகின்றார். அதனால்தான் தாவீது அரசர் தன்னுடைய மனதில் இருக்கக்கூடிய அனைத்து உணர்வுகளையுமே எந்தவித தடையுமின்றி, எந்தவித தயக்கமுமின்றி அவர் வெளிப்படுத்துகின்றார். அவர் துன்பத்தில் இருந்தாலும் சரி, கோபத்தில் இருந்தாலும் சரி, விரக்தியில் இருந்தாலும் சரி, கடவுளிடம் தான் எந்த நிலையில் இருக்கிறாரோ அதை அவர் நேர்மையாக வெளிப்படையாக அவர் வெளிப்படுத்தினார். அந்த நேர்மையையும் அந்த உண்மையான வெளிப்பாடும் தான் இன்று கடவுள் நம்மிடம் அவர் எதிர்பார்க்கிறார் என்பதை திருப்பாடல் ஆசிரியர் இதன் மூலமாக நமக்கு அழகாக எடுத்துரைக்கின்றார். மூன்றாவது பார்த்தோம் என்றால், இந்த உணர்வுகளில் வரக்கூடிய ஒரு மாற்றம். தொடக்கத்திலே கடவுளிடம் தன்னுடைய துன்பங்களையும் தன்னுடைய புலம்பல்களையும் அவர் கூறுகின்றார். ஆனால் அதன் பின்பு அதிலிருந்து ஒரு மாற்றமானது வருகின்றது. தன்னுடைய துன்பத்திலிருந்து விரைவில் அவர் மகிழ்ச்சி என்கின்ற நிலையில் அவர் மாறிவிடுவார் என்கின்றதை அவர் உறுதியாக நம்புகின்றார். அதனால்தான் கடவுளுடைய அந்த மீட்பு செயலை பற்றி அவர் மகிழ்ச்சியாக உற்சாகமாக அவர் பாடி நமக்கு எடுத்துரைக்கின்றார். அன்புக்குரியவர்களே, இந்த திருப்பாடல் 13 நம்முடைய ஒவ்வொரு உணர்வு நிலைகளையும் தொடக்கூடிய ஒரு திருப்பாடலாக இருக்கின்றது. நாம் இன்று பிறரிடம் நம்முடைய உணர்வுகளை வெளிப்படுத்த நாம் தயங்கி கொண்டிருக்கின்றோம். ஏனென்றால் நம்முடைய உணர்வுகள் பிறரை காயப்படுத்தி விடுமோ, அல்லது நம்மை அவர்கள் தவறாக எண்ணி விடுவார்களோ, நம்மளை ஒதுக்கி விடுவார்களோ என்கின்ற ஒரு ஐய உணர்வோடு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அந்த ஐய உணர்வை நாம் தவிர்க்க வேண்டும் என்று கடவுள் எதிர்பார்க்கின்றார். ஏனென்றால் நீர் பிறரை பற்றி கவலைப்பட வேண்டாம், என்னிடம் நீ நீயாக இரு என்கின்றதை தான் கடவுள் இன்று நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கின்றது. அந்த செய்திக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு தான் தாவீது அரசர். தாவீது அரசரை போல நாம் நம் மனதில் இருக்கக்கூடிய அனைத்து காரியங்களையுமே வெளிப்படையாக கடவுளிடம் எடுத்துரைப்போம். அப்போது நாம் கடவுளுடைய அந்த அன்பை நாம் பெறக்கூடிய நபர்களாக நாம் மாறுகின்றோம். எவ்வாறு கடவுள் தாவீது அரசரை ஆசீர்வதித்தாரோ, அவருடைய சந்ததிகளை ஆசீர்வதித்தாரோ, அதே ஆசீர்வாதம் நாமும் நம்முடைய வாழ்க்கையில் பெறுவோம் என்பதைத்தான் இன்றைய திருப்பாடல் மூலமாக திருப்பாடல் ஆசிரியர் நமக்கு எடுத்துரைக்கின்றார். எனவே நாம் நம்முடைய வாழ்க்கையை மாற்றி அமைப்போம்.
ஜெபிப்போமாக. என்றென்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, இதோ பல துன்பங்கள், துயரங்கள், கஷ்டங்கள், வேதனைகளில் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் எங்களுடைய உணர்வுகளை, எங்கள் மனதிலே இருக்கக்கூடிய கவலைகளை பிறரிடம் கூற முடியாமல் நாங்கள் தவித்து கொண்டிருந்தாலும் எங்களுடைய உணர்வுகள் அனைத்தையும் நீர் ஆய்ந்து அறிந்திருக்கின்றீர். அனைத்தையும் அறிந்தவர் நீர், எங்களுக்காக வாழ்கின்றவர் நீர், எங்களை அன்பு செய்கின்றவர் நீர். எங்கள் மனதிலே இருக்கக்கூடிய உணர்வுகளை, எங்கள் மனதில் இருக்கக்கூடிய உண்மைகளை நாங்கள் வெளிப்படையாக பேசக்கூடிய ஆற்றலையும் ஞானத்தையும் தைரியத்தையும் எங்களுக்கு தந்து தாவீது அரசரை போல நாங்களும் உம்முடைய பிள்ளைகளாக, உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகின்ற பிள்ளைகளாக, உம்மோடு வழி நடத்துகின்ற ஒரு பிள்ளைகளாக வாழக்கூடிய அருள் வரத்தை தந்திட வேண்டும் என்று எங்கள் ஆண்டவரும் கிறிஸ்துவின் வழியாக உம்மிடத்திலேயே கெஞ்சி மன்றாடுகிறோம். ஆமென்.